நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
தென்காசி மாவட்டம் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் புளியங்குடி மேற்கு கிளை சார்பில் 79வது இந்திய சுதந்திர தினம் மற்றும் இளைஞர்கள் எழுச்சி மண்டல மாநாட்டை முன்னிட்டு சிறப்பு இரத்த தான முகாம் புளியங்குடி நகராட்சி தைக்கா துவக்கப்பள்ளியில் வைத்து நடைபெற்றது. தென்காசி மாவட்ட துணைத் தலைவர் அப்துல் பாசித் தலைமையில் மாவட்ட துணைச் செயலாளர்கள் முகமது அலி பிலால், அப்துல் பாசித், மாவட்ட மாணவரணி செயலர் ரபீக் ராஜா, தொண்டரணி செயலர் ஷேக் தாவூத் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற இம்முகாமினை மருத்துவர் சுதன் திமேத்தியு துவங்கி வைத்தார். அரசு மருத்துவர் முத்துராமன் தலைமையிலான மருத்துவ குழுவினர் 42 யூனிட்டுகள் இரத்தத்தை கொடையாளர்களிடமிருந்து பெற்றுக்கொண்டனர். இம்முகாமிற்கான ஏற்பாட்டினை மாவட்ட மருத்துவர் அணி செயலர் அப்துல்லாஹ் தலைமையில் கிளைத் தலைவர் முகமது நாசர், செயலாளர் முகமது யூசுப், பொருளாளர் இனாமுல்ஹக், நூர் முகமது, துணைச் செயலாளர்கள் சும்சுதீன் ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர். இரத்த கொடையாளர்களுக்கு மரக்கன்றுகள் வழங்கப்பட்டது. இறுதியாக கிளை மருத்துவ அணி செயலாளர் அபூபக்கர் நன்றி உரையாற்றினார். News 21 செய்திகளுக்காக கோதர்ஷா.